என் உறவுகள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கி நான் என்ன சொல்ல போகிறேன்னா, shahaban மாதத்தின் சிறப்புகளை பற்றி அறிந்து கொள்வோம். அதில் என்னெல்லாம் செய்யலாம், என்னவெல்லாம் செய்யக்கூடாது என்பதையும் நாம் தெரிந்து கொள்வோம். முழுமையாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம இஸ்லாமிக் கிட்ஸ் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இஸ்லாத்தில் எட்டாவது மாதம் தான் shahaban மாதமாகும். ரஜப் மற்றும் ramadan இரண்டு மாதத்திற்கு இடையில் இந்த மாதம் வருவதால் இந்த மாதத்தில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகம் நோன்பு வைத்துள்ளார்கள். அல்லாஹ்வின் நாட்டத்தினால் ரஜப் மாதம் முடிந்துவிட்டது. முப்பத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் வெள்ளிக்கிழமை இன்று shahaban மாதம் தொடங்கிவிட்டது. அதாவது நேற்று இரவே தொடங்கிவிட்டது. இன்ஷா அல்லாஹ் அடுத்தது ramadan மாதம்தான். ரமலானில் நோன்பு வைப்பது என்பது அனைவரும் அறிந்து கொண்ட ஒரு விஷயம். ஆனால் இந்த shahaban மாதத்தில் நோன்பு வைத்தால் நன்மையை பலரும் அறிந்து கொள்ள மாட்டார்கள், நம்மை படைத்த அல்லாஹ்வை தவிர. எனவே இந்த மாதத்தில் நோன்பு நோற்பதால் இஹ்லாஸ் என்னும் மன தூய்மை ஏற்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் நம்மால் அமல் செய்யும் வாய்ப்பும் நமக்கு கிடைக்கிறது. பலர் நோன்பு என்றால் ரமலானில் மட்டும்தான் என்று நினைத்து கொண்டுள்ளனர். இதனால் ஒரு சில நோன்பிலே ரமலானில் சோர்வடைகின்றனர். இன்னும் சிலர் முடியவில்லை என்று ரமதானில் பாதியிலேயே நோன்பை விட்டும் விடுகிறார்கள். ஆனால் நாம் ramadan வருவதற்கு முன்பு இந்த மாதத்தில், அதாவது shahaban மாதத்தில் நோன்பு நோற்க ஆரம்பம் செய்தால் ரமதானில் நோன்பு வைப்பது நமக்கு எளிதாக இருக்கும். shahaban மாதத்தில் அதிகம் நோன்பு நோற்கலாம். shahaban மாதத்தில் நம்மால் முடிந்த அளவுக்கு நோன்பு வைக்கலாம். இது சுன்னாவாகும், ஆனால் கட்டாயம் இல்லை. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் shahaban மாதத்தில் அதிகம் நோன்பு வைத்துள்ளார்கள். பிறரையும் நோன்பு நோற்க வலியுறுத்தியும் உள்ளார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவித்தார்கள், ரமதானை தவிர வேறெந்த மாதத்திலும் முழு மாதமும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பு நோற்றதை நான் பார்த்ததில்லை. ஆதாரம் நூல் சஹீஹ் புகாரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது. ஏனென்றால் ஷாஃபானில் அமல்கள் உயர்த்தப்படுகின்றன. உசாமத் தி உசாமத் திப்னு ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், shahaban ரஜபுக்கும் ramadan உக்கும் இடையில் வரும் மாதமாகும். சிறப்புகளும் அதில் அதிகம் உள்ளன. இம்மாதம் பற்றி மக்கள் கவனம் இல்லாமல் இருக்கிறார்கள். இம்மாதத்தில்தான் அடியார்களின் அமல்கள் அல்லாஹ்விடம் எடுத்து காட்டப்படுகின்றன. இம்மாதத்தில் நோன்புடன் இருக்கும் நிலையில் எனது அமல் அல்லாஹ்விடம் எடுத்து காட்டப்பட வேண்டும் என்றே நான் விரும்புகிறேன் என்று கூறினார்கள். ஆதாரம் நூல் சுனன் நசையி இரண்டாயிரத்தி முன்னூற்றி ஐம்பத்தி ஏழு. இதன் காரணமாகவே அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக நோன்பு நோற்று உள்ளார்கள். இதை தவிர வேறு எந்த காரணத்திற்காகவும் நபி அவர்கள் நோன்பு நோற்கவில்லை. அதே போன்று இதை தவிர ஷாஃபானில் நோன்பு நோற்பதற்கு வேறு சிறப்புகள் எதுவும் இல்லை என அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இது சஹீஹான ஹதீஸ்கள் கிடையாது. அதே சமயம் ஷாஃபானில் நோன்பு நோற்றால் ஏராளமான சிறப்புகள் உள்ளன என்று செய்திகள் உண்டு. ஆனால் அவை அனைத்தும், அதாவது ஒரு சில அனைத்தும் பலகீனமான hadees அல்லது இட்டுக்கட்டப்பட்ட ஹதீஸ்களாகும் அல்லது பொய்யான செய்தியாகும். அதே சமயம் ஷாஃபானில் தொடர் நோன்பு நோற்கக்கூடாது. ஏனென்றால் இஸ்லாத்தில் தொடர் நோன்பு என்பது ramadan இல் மட்டுமே உள்ளது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஷாஃபானில் நோன்பு வைத்துள்ளார்கள். ஆனால் தொடர்ச்சியாக இம்மாதம் முழுக்க வைக்கவில்லை. இதை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொடர்ச்சியாக நோன்பு நோற்பதையும் தடுத்துள்ளார்கள். இதை அறிவிப்பவர் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ramadan ஐ தவிர வேறு எந்த மாதமும் முழுமையாக நோன்பு நோற்கவில்லை. ramadan இல் மட்டுமே முழுமையாக நோன்பு நோற்று வந்தார்கள். ஆதாரம் நூல் சஹீஹ் புகாரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று. நாம் இந்த மாதத்தில் அதிகம் நோன்பு வைக்க விரும்பினால் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நோன்பு வைத்து கொள்ளலாம். ஏனென்றால் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒரு நாள் நோன்பு நோற்று ஒரு நாள் விட்டு விடுவீராக. இதுதான் தாவூத் நபியின் நோன்பாகும். நோன்புகளில் இதுவே சிறந்ததாகும். ஆதாரம் நூல் சஹீஹ் புகாரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு. shahaban மாதத்தில் உங்களால் இயன்ற அளவு அமல் செய்யுங்கள். shahaban மாதத்தில் நோன்பு வைப்பதை வைப்பதை இஸ்லாம் வலியுறுத்தியுள்ளது. இதை தவிர்த்து வேறு எந்த அமல்களையும் குறிப்பிடவில்லை. நாம் வழமையாக செய்யும் அமல்களில் இயன்ற அளவுக்கு செய்தாலே போதும்.
ஃபர்லான தொழுகையை நேரமுடன் தொழுதல், ஃபர்லு தொழுகைக்கு பின் முன்பின் சுன்னத் தொழுகைகள், நஃபிலான தொழுகைகள், குர்ஆனை ஓதுதல், தஸ்பீஹ் செய்தல், தர்மம் செய்தல், தௌபா செய்தல், இது போன்ற நம்மால் இயன்ற அளவு அமல்களை இம்மாதத்தில் செய்ய வேண்டும். ஏனென்றால் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உங்களால் இயன்ற அளவு வணக்கங்களை, அதாவது அமல்களை செய்யுங்கள். ஏனென்றால் நீங்கள் சலிப்படையாதவரை அல்லாஹ் சலிப்படைய மாட்டான். ஆதாரம் நூல் சஹீஹ் புகாரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவது. shahaban மாதத்தில் எப்படி நோன்பு வைக்க வேண்டும்? பொதுவாகவே எந்த நோன்பாக இருந்தாலும் நாம் நாளை நோன்பு வைப்பதாக இருந்தால் அன்று இரவே உள்ளத்தில் நாளை நோன்பு வைக்க வேண்டும் என்று எண்ணிக்கொள்ள வேண்டும். அதாவது நியத் வைத்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் நாம் காலையில் நோன்பு வைக்க இயலாமல் உறங்கிவிட்டாலும் காலையில் எழுந்து அப்படியே நோன்பை தொடரலாம். சஹர் நேரம் முடிவதற்கு முன்பு நாம் எழுந்துவிட்டால் சஹர் செய்துவிட்டு நாம் நோன்பு வைத்து கொள்ளலாம். ஆதாரம் நூல் சுனன் திர்மிதி எழுநூற்றி முப்பது. அதே சமயம் சமயம் ச அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், சஹர் செய்து கொள்ளுங்கள், ஏனென்றால் சஹரில் அருள் வளம் உள்ளது, அதாவது பரக்கத் உள்ளது என்று சொன்னார்கள். ஆதாரம் நூல் சஹீஹ் முஸ்லிம் இரண்டாயிரம். நியத் என்ற அரபு சொல்லுக்கு அர்த்தம் எண்ணம், தீர்மானம், உறுதி போன்ற பொருள்கள் ஆகும். நோன்பை பொறுத்தவரை எந்த ஒரு நோன்பிற்கும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நியத் கற்றுக் கொடுக்கவில்லை. அதனால் நாம் உள்ளத்தில் நோன்பு வைக்கிறேன் என்ற எண்ணம் இருந்தாலே போதுமானதாகும். இதை நாம் வாயினால் கூற வேண்டிய அவசியம் இல்லை. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஃபஜ்ருக்கு முன்பு நியத் வைக்கவில்லை என்றால் நோன்பு செல்லுபடி ஆகாது என்று கூறினார்கள். ஆதாரம் நூல் சுனன் திர்மிதி எழுநூற்றி முப்பது. அதே சமயம் நோன்பை விரைவாக திறந்து கொள்ளுங்கள். சூரியன் மறைந்து விட்டது என்று தெரிந்தால் நோன்பை திறக்க கால தாமதம் செய்யக்கூடாது என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நோன்பு திறப்பதை விரைவுபடுத்தும் காலமெல்லாம் மக்கள் நன்மையில் நிலைத்திருப்பார்கள். இதை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள். எனக்கு ramadan இல் சில நோன்புகள் விடுபட்டுவிடும், அதை shahaban மாதத்தில் தவிர என்னால் நிறைவேற்ற முடியாது. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவித்தார்கள். கலாவான நோன்புகளை நோற்க கால அவகாசங்கள் எவ்வளவு?
கலா நோன்பு என்பது நம்மீது கடமையான நோன்பு. ramadan நோன்பு மார்க்கம் அனுமதித்தல் காரணத்தில் விட்டுவிட்டால் அல்லது நம்மீது நாமே கடமையாக்கி கொண்டு நேர்ச்சை நோன்புகள் வைக்க முடியவில்லை என்றால் நாம் பின்னர் வரும் நாட்களில் வைத்து கொள்ள வேண்டும். ஆறு விதிக்கப்பட்ட நோன்பு சில குறிப்பிட்ட காலங்களில் கடமையாகும். ஆனால் அந்நாட்களில் எவரேனும் நோயாளிகளாகவோ அல்லது பயண பயணத்திலோ இருந்தால் அவர்கள் குறிப்பிட்ட நாட்களின் நோன்பை நோற்க வேண்டும். அல்லாஹ் கூறுகின்றான், பின்னால் வரும் காலங்களில் நோன்பை வைத்து கொள்ளுங்கள் என்று கூறியுள்ளான். ஆனால் இந்நாட்களில் வைக்க முடியவில்லை என்றால் எப்போதும் வைக்க முடியாது என்று அல்லாஹ் கூறவில்லை. நாம் விட்ட நோன்புகளை கணக்கு வைத்துக்கொண்டு பின்னால் வரும் காலங்களில் எப்போது வேண்டுமே வேண்டுமானாலும் வைத்து கொள்ளலாம். அதற்கென்று காலம் உள்ளதே என்று அலட்சியமும் செய்யக்கூடாது. வெள்ளிக்கிழமை மற்றும் சனிக்கிழமைகளில் நோன்பு நோற்கக்கூடாது. ஃபர்லான நோன்பு மற்றும் சுன்னத் நோன்புகளை தவிர நஃபிலான நோன்புகளை வெள்ளிக்கிழமை மற்றும் சனிக்கிழமையில் நோற்கக்கூடாது. ஆதாரம் நூல் சஹீஹ் புகாரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து, நூல் சுனன் அபுதாவூத் இரண்டாயிரத்தி நானூற்றி இருபத்தி மூணு. வெள்ளிக்கிழமை நோன்பு வைக்க வேண்டும் என்றால், அதாவது நஃபில் நோன்பு வைக்க வேண்டும் என்றால் வியாழன் வெள்ளிக்கிழமை அல்லது வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை நோன்பு வைக்க வேண்டும். சனிக்கிழமையில் நஃபில் நோன்பு வைக்க வேண்டும் என்றால் வெள்ளிக்கிழமை மற்றும் சனிக்கிழமை அல்லது சனிக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமை நோன்பு வைக்க வேண்டும். shahaban மாதத்தில் நாம் குறைந்தது ஒரு நோன்பாவது வைத்துக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஷாபானில் நோன்பு வைக்க நமக்கு வலியுறுத்தியுள்ளார்கள். இம்ரான் பின் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மனிதரிடம், நீர் இந்த shahaban மாதத்தில் இறுதியில் யாரேனும் நோன்பு நோற்றீர்களா? அதாவது அவரை கேட்டார்கள், ஏதேனும் நோன்பு நோற்றீர்களா என்று கேட்டார்கள். அம்மனிதர் இல்லை என்று பதிலளித்த பதிலளித்தார்கள். உடனே அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நீர் ramadan நோன்பை முடித்ததும் அதற்கு பகரமாக இரண்டு நாட்கள் நோன்பு நோற்பீராக என்று கூறினார்கள். ஆதாரம் நூல் சஹீஹ் முஸ்லிம் இரண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஐந்து.
shahaban பிறை பதினைந்திற்கு மேல் நோன்பு நோற்கக்கூடாது. shahaban மாதத்தின் நடுப்பகுதியை அடைந்துவிட்டால் நோன்பு நோற்காதீர்கள் என அல்லாஹ்வின் தூ தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். ஆதாரம் நூல் சுனன் அபுதாவூத். ஆனால் இந்த செய்தி பலகீனமாகும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், shahaban இறுதி இரண்டு நாட்கள் மட்டும் நோன்பு வைக்க வேண்டாம் என கூறியுள்ளார்கள், தடை செய்துள்ளார்கள். அந்த கடைசி இரண்டு நாட்களை தவிர்த்து மற்ற நாட்களில் நோன்பு நோற்கலாம். ஆனால் அல்லாஹ் நம் அனைவரையும் பாதுகாக்க வேண்டும். இஸ்லாத்தில் சிலர் பொய்யான செய்திகளை கூறி இந்த மாதத்தில் இந்த சூறாக்களை ஓதினால் நாம் நாடியது நடக்கும், இந்த திக்ர் ஓதுவதால் இவ்வளவு சிவ சிறப்பு கிடைக்கும் என்று கூறி அதிகமாக கட்டுக்கதை கட்டுகின்றனர். அல்லாஹ் நம் அனைவரையும் பாதுகாப்பானாக. இது இல்லாமல் shahaban பதினைந்தில் பராத் இரவு என்று ஒன்றை ஏற்படுத்தி அந்த இரவில் திக்ரு, தொழுகை சிறப்புகள் என அமல்கள் செய்வார்கள். ஆனால் இதற்கும் இஸ்லாத்திற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.